ப்ரோ இது பிரெட் ஆம்லேட்டுக்கு மைனஸ் செய்யக்கூடிய வீடியோ. நல்ல மிளகு, சீனி, கொஞ்சம் உப்பு, வேறு ஒரு நாலு வெள்ளைக்கோடு, அதுக்கப்புறம் முட்டையை ரெண்டு முட்டையை எடுத்து வச்சு எவ்வளோத்துக்கு கூடாலே வச்சு மிக்சியில் வச்சு அரைக்கணும் ப்ரோ. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மைனஸ் அரைச்ச பிறகு எவ்வளோ திக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்கள், கட்டியாட்டு இருக்கும். இந்த நானாட்டே செஞ்சேன் வீட்டில், சும்மா இருந்தேனா அதனால சரி பிரெட் ஆம்லேட்டும் செஞ்சு அந்த மைனஸ் செஞ்சேன்னு சொல்லி மொதல் வந்து மைனஸ் செஞ்சேன், ரெண்டாவது தான் ப்ரெட் ஆம்லேட்டு போட்டேன். இது மைனஸ் ப்ரோ. எத்தனை பேர் வீட்டில் ப்ரெட் ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் யூடியூப்பில். எனக்கு அந்த அளவுலாம் வாய்ஸ் கொடுக்க தெரியாது, தெரிஞ்ச அளவுக்கு யூடியூப்பில் வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து ப்ரெட் ஆம்லேட்டு முட்டையை கலக்கிட்டு இருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் you இது ப்ரெட் ஆம்லேட்டு கடையில் வாங்கணும்னா ஆறு ப்ரெட் ஆம்லேட்டு செஞ்சேன் ப்ரோ. கடையில் ப்ரெட் ஆம்லேட்டு வாங்கணும்னா குறைஞ்சது ஒரு ப்ரெட் ஆம்லேட்டு ஐம்பது ரூபா இருக்கும். மொத்தம் ஆறு ப்ரெட் ஆம்லேட்டு செஞ்சு மொத்தமே எவ்வளோ ரூபா தான் ஆயிருக்குன்னா நூற்றி எழுபது ரூபா தான் ஆயிருக்கு. அப்போது ஒரு நூற்றி முப்பது ரூபா வரை லாபம் தான் ப்ரோ ப்ரெட் ஆம்லேட் வீட்டிலேயே செஞ்சாச்சுன்னா. நான் ப்ரெட்டை இப்போ பிரித்து வச்சிட்ருக்கிறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போலாம் ப்ரெட் ஆம்லேட் செஞ்சேன்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன் யூடியூப்பில். நான் பேசுகிறது எனக்கே கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ப்ரெட்டை வந்து திருப்பி வச்சு எடு, இது தோசைகளில் போட்டு திருப்பி திருப்பி போடுவாங்க. நானே கடையில் உள்ள வீடியோவை பார்த்து தான் ப்ரெட் ஆம்லேட் செஞ்சேன். யாருமே நான் தான் செஞ்சேன்னு சொல்லி யோசிச்சிடாதுங்க. என்னதோ பேசுறதுக்கு பேசுகிறேன், எனக்கே புரியலை ஒன்றும். பாருங்க ப்ரோ எப்படி செய்யணும் ப்ரெட் ஆம்லேட்டு. மறக்காமல் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. டெய்லியும் இதே மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அடுத்து ஏதாவது செய்யணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் செஞ்சு பார்க்குறேன். நல்லா இருந்ததுன்னா வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் நான் நிறையா செய்வேன் ப்ரோ. அப்பப்போ ஏதாவது தின்னதுக்கு அதில் நிறையா நல்லா இருக்கும், நிறையா வந்து செய்யக்கூடிய. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரிசி மாவில் உருண்டை வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அவிச்சேன். அது லாஸ்ட்டு களி மாதிரி ஆகிட்டு ப்ரோ மாவு அவ்வளோ. அந்த வீடியோ யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணேன். நான் பார்க்கக்கூடிய ஏசோவனி எனக்கு தெரியும் யூடியூப்பில். அது போக குவாலி வீடியோ தான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இப்போ என்ன தெரிஞ்ச மட்டும் நான் ப்ரெட் ஆம்லேட் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோவை தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் யூடியூப் சேனலில் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்போல்லாம் ப்ரெட் ஆம்லேட் செய்யணும்னு சொல்லி. அதில் இவ்வளோ ப்ரெட் ஆம்லேட் செஞ்சதில் ஒரு ரெண்டு மூணு bread omelette video bread omelette வந்து சூப்பராக வந்து ப்ரோ, அழகாக இருந்து. மேக்ஸிமம் சின்ன தோசைக்கல் ப்ரோ, அதனால தான் ப்ரெட் ஆம்லேட் கொஞ்சம் கேவலமாக வந்து விட்டது, வேறு ஒன்றும் இல்லை.
ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவில் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி தான் யூடியூப் சேனலில் வீடியோ எடுத்தேன். இது யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ எடுத்தது கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன் ப்ரோ. நானே வாய் குளறி அப்பப்போ ஏதாவது பேசுவேன், அதெல்லாம் கண்டுக்காதுங்க யூடியூப்பில். ஆனால் யாரையும் மாதிரி ஒரு மூணு நாலு வாட்டியெல்லாம் வாய்ஸ் கொடுத்துட மாட்டேன் ப்ரோ. ஒரே ஒருக்கா வாய்ஸ் கொடுப்பேன், அது ஃப்ளோயிலேயே இதால் அடிச்சு விட்டுட்டே இருப்பேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும் நான் பேசுகிறதும். இதை நான் சாப்பிடக்கூடிய பிரெட் ஆம்லெட் ப்ரோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபோனு வேறு கொஞ்சம் லேக் ஆகும் ப்ரோ, ஏன்னே தெரியலை வீடியோ வாய்ஸ் கொடுக்கச்சில. அந்த பிரெட் ஆம்லெட் எப்படி நல்லா இருக்கும்னு மட்டும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கடையில் வாங்கிய மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல, ஆனால் சாப்பிடவே கடையில் வாங்கிய மாதிரியே தான் இருந்து சாப்பிடும்போது நல்லா தான் இருந்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த என்ன வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஒரு கமெண்ட்டும் பண்ண பண்ண நான் அடுத்தடுத்த வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் என்ன வாய்ஸ் மட்டும் தான் கொடுத்துட மாட்டேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.